நான் தான் கேம் விளையாட. குடு ஐயா, குடு
டேய் குடு குடு. அகில், ஏன் எதுக்கு போனை புடுங்கன?
குடு ஐயா. அடிக்குது.
சி.
குடு ஐயா, அடியா ஐயா, குடு ஐயா, ஐயா குடு ஐயா.
அகில் அமைதியா இரு.
ஒரே கேம், ஒரே கேம் தான்.
ஏய், ஒரே ஒரு போட்டோ எடுத்து தரேன்டா, ப்ளீஸ்டா.
அந்த ஃபோன் எது? கேவலமா தான் இருப்ப நீ. அதை எடுத்துட்டல, குடு.
ஏய் ஏய், சண்டை போடாதீங்க.
இவன் நாம ஃபர்ஸ்ட் போனை புடுங்கனா.
அடிச்சிட்டம்மா.
ஏய், கைய கடிச்சிருச்சு காலை கடிச்சிருச்சுன்னு கம்னுறா.
அப்பா இங்க பாருங்கப்பா, திருப்பி போனை வாங்கி கொடுங்கப்பா.
டேய், உன்னை யாரு ஃபர்ஸ்ட் போன் எடுக்க சொன்னா?
ஆ
ஆ, சின்ன பசங்க தானே ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, பெரியவங்க நாங்க தானே இப்போ ஃபோன் யூஸ் பண்ணலாம். நீ ஃபோன் எடு அகில்,
வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஃபோனை கொடு.
கூட
கடைக்கெல்லாம் போயிட்டு வரது கஷ்டம்தான்.
கடைக்கு போயிட்டு வர்றது எவ்வளோ கஷ்டம்னு இப்போ தருதா?
ரைட்டு, இப்போ தெரியுதா?
நம்மள 4 டைம்ஸ் கடைக்கு அனுப்புவாங்க ஒரு டைம் சமைக்கிறதுக்கு.
சொல்லியிருக்க அம்மா கிட்ட, இன்னிலேருந்து உங்களை கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டு வர சொல்லி.
அப்போவும்
நம்ம தான் கடைக்கு போனோம்.
ஆமா, நீங்க தானே சின்ன பசங்க.
பசங்களா, உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்.
ம்,
இப்போதான் நானும் அம்மாவும் அந்த சுரேஷை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு வந்திருக்கோம். இனிமே உங்ககிட்ட வச்சிக்கவே மாட்டான். நீங்க நினைச்சு எங்க கிட்ட ஓவரா பேசிட்டான். அதான் நாங்க யாருன்னு காட்டிட்டோம்.
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இப்போ நாங்க மாறிட்டோம்னா நாங்க தானே வெளில போனோம். யார் கேட்டதெல்லாம் பண்றீங்க? எங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நாங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவோம் இதெல்லாம்? ஒரே ஒரு முடிதான். வாடா அகில்.
இனிமேல் நம்ம கடைக்கே போக வேணாம்.
டேய், இது மாறணும், வா.
என்ன பண்ற?
ஏன் ஆவல? ஓ, ஒருவேளை அவன் இங்க வரணும், நான் இங்க போகணுமோ?
நான் தானே போகணும், பைத்தியம்.
ஓகே, வா.
நான் தான் போகணும்.
கைய புட்றா.
ஏய்,
ஆ?
நான் சுவிட்சை ஆஃப்ல வச்சிருக்கேன், நீ எப்படி கத்துற? எனக்கு ஷாக் அடிக்கலையே.
அதான் வேலை செய்யலையே, வயித்தெரிச்சல்ல கத்துறேன். என்ன பண்றது?
ஒரு வேளை இங்க பவர் வரலையோ? அன்னைக்கு நான் போட்டேன் ஐடியா, துர்ன்னு அடிச்சுது.
ஆயா சொல்லுங்க ஆயா.
ஏய்,
பெரியமாவா?
ஹலோ.
சொல்லுங்க பெரியமா.
டேய், நான் பஸ் ஏறிட்டேன்டா. காலைல 9 மணிக்கெல்லாம் அங்க வந்துருவேன். காலைல பாப்போம், சரியா?
அவ்வளோ சீக்கிரமா வா. Hello hello.
ஐயோ.
ஜோ தெரியாமலோ நம்ம 4 பேரும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டோம். அண்ட் இந்த நேரத்துல வரப்போற பெரியம்மா சாதாரண ஆள் இல்ல. She is very dangerous. ஒரு இம்மி பெசகுனாலும் நமக்கு நடந்த பிரச்சனையை ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ பசங்களா, நீங்க தான் நம்ம மாட்டிக்காத அளவுக்கு பெரியம்மா கிட்ட இருந்து காப்பாத்தணும். என்ன ஓகேவா?
என்னடா அகில, அப்பா கோவப்படும் போது காமெடியா இருக்குல்ல?
என்ன ஏய் லூஸ் ஆழியா, இது நீதான்.
ஆமால, பரவாயில்ல. ஆமா, பெரியம்மாவை பெரியம்மான்னு கூப்பிடணுமா இல்லை ஆயான்னு கூப்பிடணுமா?
அப்பா முறைச்சுன்னு இருக்காரு, திட்டு வாங்காம இரு.
கேக்குறேன், அப்படியே அமைதியா உட்காந்துருக்கீங்க.
அம்மா,
என்னடா
காஸ்டியூம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக போடுங்கம்மா. மாறினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி அப்பா எனக்கு நிறைய வாங்கி தர சொல்லுங்க.
இப்போ ரொம்ப முக்கியமா? இந்த மாதிரி தான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த பாரு, முக்கியமான விஷயம். சொந்தக்காரங்க வந்தோனே வாங்க தண்ணி சாப்பிடுங்கன்னு சொன்னா, அப்பப்பா தண்ணிய சாப்பிட முடியாது, குடிக்க தானே முடியும் அப்படின்னு மொக்க போடுறது. அப்புறம் அவங்க போயிட்டு வரேன்னு சொன்னா, வரத்துக்கு எதுக்கு போறீங்க, இங்கே இருக்கலாமே அப்படின்னு சொன்ன, அப்படியே கைய கால முறுக்கி கையில குடுத்துருவேன் பாத்துக்க. அப்புறம் எப்படி சாப்பிடுவ? சொன்னது புரிஞ்சுதா?
அகில், அம்மா சொன்னது புரிஞ்சுதுல? ஆழியா, அடுத்து உனக்கு தான். வர்றவங்க கிஃப்ட் ஸ்வீட்ஸ்னு நிறைய வாங்கிட்டு வருவாங்க. கொடுத்தாங்கன்னா அல்ப மாதிரி அடிச்சுக்க கூடாது. என்ன வெறுப்பேத்துருன்னு அதை எங்கேயும் ஒளிச்சு வைக்க கூடாது. முக்கியமா 2 பேரும் அதை சாப்பிட்றேன்னு சண்டை போடக்கூடாது. புரிஞ்சுதா?
அப்பா, எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ அவங்க வாங்கிட்டு வந்த பொருள் நம்மளுக்கு பிடிக்கலன்னா என்னப்பா பண்ணுறது? பேசாம அவங்க வரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்கலாமா?
ஐயோ ஐயோ, ராஜா உடம்புல உட்காந்துட்டு ராப்பிச்சக்கார மாதிரியே பேசுறாளே. ஏய் ஏய் ஜெயஸ்ரீ, பிள்ளைங்களா இதுங்க எல்லாம் உன்ன மாதிரியே வளர்த்து வச்சிருக்க குழந்தைங்கள. ஐயோ, இப்பவே சமாளிக்க முடியலையே. ஏன்டி அல்ப மாதிரி பண்ற?
நாளா இல்லைம்மா, இவதாம்மா.
ஆ?
எப்படிடா இருக்க? ஆமா, நீ எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேனே, சூப்பரா இருக்கேன்.
திரு திரு முழிக்காத.
ஏன்டா இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க?
அப்பா,
என்னது அப்பாவா?
அப்பா இல்லை, பா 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 அப்பா அப்பா.
ஓ,
என்னம்மா மூஞ்சியே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா?
அவங்க மூஞ்சி தான் சரியில்லை.
இல்லையே, எல்லாரும் நார்மலாக தானே இருக்கும்.
அழகா இருக்கா?
பாட்டி, அத்தை, அந்த கிஃப்ட்லாம் யாருக்கு?
ம், குழந்தை மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க. எல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தான்.
அப்போ இது எனக்கு தான். ஜாலி ஜாலி.
ஏய், அவங்க ரெண்டு பேருக்கும் தானே சொன்னாங்க அகில். எனக்கும் தான் குடு குடு, எனக்கும் தான், எனக்கும் தான் குடு குடு.
ஏய், எனக்கு தான், எனக்கு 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 தான், எனக்கு எனக்கு
இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா சும்மா.
ஓ சரி சரி, தரமாட்டேன்.
எனக்கு தான் இந்த டப்பா டப்பா எனக்கு தான். ஏய்
பாட்டி காஃபி கேட்டீங்களா?
ஆ, அது நான் கேட்க.
கேட்டீங்க பாட்டி.
ஆ ஆ
ம் சும்மா என்ன நடக்குதுங்க?
காஃபி கேட்டீங்க தானே பாட்டி?
Copy copy copy.
நம்ம இப்போ எல்லாரும் என்ன பண்ண போறோம்? காஃபி போட போறோம்.
ஆ.
ஜஸ்ட் 5 மினிட்ஸ் பாட்டி, இது வந்துடும்.
எந்து?
எந்துதான் கைய வச்சு கொன்றுவேன்.